Hi friends, இன்னைக்கு வீடியோவில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக பேரிச்சம்பழம் கேக் எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டாக அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. செய்யறது ரொம்பவே சுலபங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கால் கப் அளவுக்கு பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த விதமான பேரிச்சம்பழமும் எடுத்துக்கலாம். கருப்பு பேரிச்சம்பழம் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இப்போது இதில் இருக்கிற விதை எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பேரிச்சம்பழம்ல இருக்கிற விதை எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பேன் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனோடனே சர்க்கரை சேருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை அப்படியே வந்து மெல்ட் ஆக விட்டுருங்க. இது அப்படியே மெல்ட் ஆகி நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா வந்து இதை மெல்ட் பண்ண விடுங்க. நீங்கள் வந்து அப்படியே இதை விட்டீங்கன்னா அதாவே கலர் மாறி வரும். அது வரைக்கும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மெல்ட் ஆக விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிட்டே இருக்குது. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி அழகாக ஒரு ப்ரௌன் கலர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்பேச்சுலா வச்சு லைட்டாக வந்து நீங்கள் கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது கரெக்டான பதத்தில் நல்ல கலரில் வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா கருகி போன மாதிரி ஆயிரும். ஸோ அது நல்லா இருக்காது. இப்போ வந்து நம்ம இதில் அரை கப் அளவுக்கு நல்ல சுடு தண்ணி இதில் சேர்க்க போகிறோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இதை திரும்ப கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு அரை கப் நல்லா கொதிக்கிற தண்ணி நீங்கள் விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பேரிச்சம்பழம் விதையெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பேரிச்சம்பழம் சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா இதை வந்து கிண்டி கிண்டி விட்டுருங்க. அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் நல்லா சாஃப்டாகி வரும். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால பேரிச்சம்பழம் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இதை கேக்கில் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இடையில பேரிச்சம்பழம் வரும். அது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இடையில வந்து நட்ஸோ இல்லை இந்த மாதிரி பேரிச்சம்பழமோ வர்றது பிடிக்காது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வ இடையில இடையில வர்றது பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சுகர் சிரப்பில் சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா வந்து மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த சுகர் சிரப்பில் சேர்த்து நல்லா கிண்டி எடுத்தீங்கன்னா cake சாப்பிடும் போது இடையில வராது. இப்போ பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு.
பேரிச்சம்பழம் லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து அப்படியே ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ தூரம் உங்களுக்கு முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா வந்து நுரைச்சி வர்றது அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம விஸ்க் வச்சு பண்ணுறதுனால நல்லா கொஞ்சம் லேட் ஆகும். நான் எவ்வளோ தூரம் உங்களால் முடியுமோ நல்லா விஸ்க் பண்ணி எடுத்துருங்க. எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம், அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பவுட்ரு பண்ணி நீங்கள் சேர்க்கலாம், நீங்கள் சர்க்கரை வந்து பொடி பண்ணாமலும் சேர்க்கலாம். நான் வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போது திரும்ப விஸ்க் வச்சு சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா அதை பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டை சுகர் நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் வேற ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஜென்னி சேர்த்து ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு baking பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சிக்கோங்க. நல்லா ஜலிச்சுட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சிருங்க. மைதா, baking பவுடர், baking சோடா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம எக்கு சுகர் நல்லா பீட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து நம்ம கேரமல் பண்ண சுகரில் பேரிச்சம்பழம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்து மைதா மாவு, பேக்கிங் சோடா, baking பவுடரை கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரே டைரக்ஷனில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து கால் கப் அளவுக்கு எந்த ஒரு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக வர்றது வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
பேரிச்சம்பழம் கேக் பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். அடுத்து நீங்கள் எந்த ட்ரேயில் பேக் பண்ண போகிறீங்களோ அதில் பட்டர் பேப்பர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துருங்க. பேட்டர் சேர்த்ததும் ஒரு டூத் பிக் வச்சு இந்த மாதிரி நல்லா ஈவன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா டேப் பண்ணி எந்த ஒரு ஏர் பபுள்ஸும் இல்லாத அளவுக்கு நல்லா வந்து டேப் பண்ணி விட்டுருங்க. அடுத்து நான் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸை அவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதே டெம்பரேச்சரில் thirty to thirty five minutes நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மேலே உங்களுக்கு கேஷ்யூ, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும் வைக்கிறேன். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி கூட மேலே தூவிடலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி முழுசாக கூட வச்சுக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம்தான். இப்போ ப்ரீஹீட் பண்ண அவனில் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் கேக் பார்த்திங்கன்னா சூப்பராக பேக் ஆகி வந்துருச்சு பாருங்கள். கேக் நல்லா சூடு ஆறினோடனே நீங்கள் வெளியே எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து அழகாக பேக் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ஸோ கேக் கம்ப்ளீட்டாக வந்து கூலாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஸ்லைஸ் போடும்போது நல்லா பர்ஃபெக்டான ஸ்லைஸ் வரும். இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பேக் ஆகி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ சூப்பரான நல்ல சாஃப்டான பேரிச்சம்பழம் கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பேரிச்சம்பழம் கேக் கிறிஸ்மஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையில் இருக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி செய்யறது ரொம்ப சுலபம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்புறம் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.